ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஒரு 1000 வியூஸோ 100 வியூஸோ 200 வியூஸோ போயிட்டு அப்படியே ஃப்ரீஸ் ஆகி ஸ்டாப் ஆயிடுது. அந்த மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு உங்கள் சேனலில் இஷ்யூ இருந்துச்சுன்னா நான் சொல்கிற இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். 100% ஷுவராக வியூஸ் இன்னும் அதிகமாக போகும். ஓகே, நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா கீழே நம்ம சேனலோட ஜாயின் பட்டன் இருக்குது. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப் லைவ் வரையில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஜாயின் பண்ணலன்னா கீழே ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணுறீங்க, இல்லை நார்மல் வீடியோ கூட எடுத்துக்கோங்க, இருந்தாலும் ஷார்ட்ஸுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஃப்ரீஸ் ஆயிருச்சு, வீடியோ பப்ளிஷ் பண்ணுங்கள், ஒரு குறிப்பிட்ட வியூஸ் போய் ஃப்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னா உடனே வீடியோட டைட்டில் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா வந்து பேசிக்காக வந்து இப்போ போயிட்டுருக்க வியூஸை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகும். அதாவது 100 எழுத்துக்கள் வரைக்கும் நம்ம டைட்டில் பேசிக்காக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் மேக்ஸிமம் வந்து ஒரு 60 to 70 இருக்கிற மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க. 50 to 60 இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வியூஸ் ஃப்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னா உடனே டைட்டிலை சேஞ்ச் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுங்கள். இது இல்லாமல் யூடியூப்பில் இப்போ புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா வந்து ஒரு வீடியோவுக்கு, அது வீடியோவாக இருக்கட்டும் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கு 3 டைட்டில் கொடுக்குற மாதிரி டெஸ்க்டாப் மோடில் வச்சு நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணையில் 3 டைட்டில் கொடுக்குறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள், 3 டைட்டில் போட்டு ஒரு வீடியோவுக்கு. இல்லை இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வியூஸ் ஃப்ரீஸ் ஆகுது அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான், டைட்டிலை சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் பப்ளிஷ் பண்ணி விடுங்க, இன்னொரு 1000 வியூஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, அதுக்காக வெறும் டைட்டிலை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவை ட்ரை பண்ணலாம், 100% ஷுவராக ஒர்க்கிங் ஆகிற ஒரு மெத்தடு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.